இன்னைக்கு அமாவாசை, யாரும் சூரியன் மறைஞ்ச பிறகு வெளியே வரக்கூடாது. இன்று இரத்த பலி கொடுத்தால் இந்த காடே என் வசமாகும். தம்பி, எங்க இருக்க? இந்த மண்ணை அசுத்தப்படுத்த யாரையும் விடமாட்டேன். நீ வெறும் மனிதன். என் சக்தியை உன்னால் தடுக்க முடியாது. நான் தனியாக வரவில்லை, அவன் அருளோடு வந்திருக்கிறேன். சிவனே, எங்களை காப்பாற்று! மக்கள் அனைவரும் கோவிலுக்கு வருகிறார்கள். சிறுவன் பத்திரமாக இருக்கிறான்.
சங்கர் தான் எங்களை காப்பாற்றினான்.
அவன் எங்கே?
யார தேடுறீங்க? சங்கர் 10 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாரு.
இல்லையே, நேத்து இரவு கூட எங்க கூட இருந்தானே.
ॐ नमः शिवाय।
ஓம் நம சிவாய.